Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் யுவன். இனி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா vellore மாவட்டம் குடியாத்தத்தில் இருக்க ரங்கநாதர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா கைலாம்பட்டி எம்ஜிஆர் நகரில் தாங்க அமைஞ்சிருக்கு. இரநூறு வருடம் பார்த்தீங்கன்னா பழமையான கோயிலுக்கு ஒரு சிறிய மலைக்கு மேலே தாங்க இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த கோயிலுக்கு போயிட்டு இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா முழு விவரம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் இருக்க போதுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்க. வாங்க வீடியோவில் போகலாம். இதாங்க இந்த கோயிலுடைய மேலே நம்ம மலைக்கு மேலே ஏறி போகிற என்ட்ரன்ஸு. கீழே பார்த்தீங்கன்னா சன்னதியெலாம் இருக்குது. அப்படியே பார்த்துட்டு போகலாம் வாங்க. இந்த மலையோட உயரம் வந்து எவ்வளோன்னு தெரியல. இங்கே படிக்கட்டும் இருக்குது. அந்த படிக்கட்டும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் வந்து இருக்குன்னு தெரியல. உண்மையிலே பார்த்தீங்கன்னா விநாயகருங்க. அப்படியே வந்தால் ஏகம்பநாதர் உடனுரை காமாட்சி, அற்புதம். சிவனப்பா. ஓம் நம சிவாய சிவாய நமக. நந்தி, நந்திகேஸ்வரர், பலிபீடம். இங்கே வந்து அம்மன் சன்னதிங்க. தர்ம தேவதை அம்மன் ஆலயம். அம்மனுடைய வாகனம் சிம்மம், சூலம். இந்த பக்கம் ஒரு இருக்கு, இங்கே பார்க்கலாம் வாங்க. இங்கே இதெல்லாம் வச்சுருக்காங்க சாமி, இது இது நினைக்கிறேன். உள்ள மேளம். இங்கே அப்படியே கால பயிர் வருங்க. இப்படிதான் படிக்கு மேலே நம்ம ஏறி போனோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் இருக்குது. மலைக்கு மேலே, ஒரு சிறிய மலைக்கு மேலே தான் நம்ம வரும்போது பார்த்துருப்போம் வீடியோவில். இங்கே வந்து முருகர், இங்கே ஆஞ்சநேயருங்க. ஆஞ்சநேயரோட இந்த சிற்பம் பாருங்களேன், பழைய காலத்தில் அந்த கல்லில் பண்ணியிருப்பான் பாருங்கள், அது மாதிரி இருக்குது. அதிலே சேதம் அடைஞ்சிருக்கு.
அற்புதம். சரி வாங்க அப்படியே நம்ம மலை ஏற தொடங்கலாம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் வந்து தொடங்குதுங்க. ஸ்டெப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோன்ட்டு தெரியல, ஒரு சிறிய மலை தான் சொன்னாங்க. இங்கே ரங்கநாதருக்கு பார்த்தீங்கன்னா புரட்டாசி மூணாவது சனி பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து கிராண்டாக வந்து பார்த்தீங்கன்னா திருவிழா வந்து நடைபெறும் சொன்னாங்க. ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரங்கநாதர் பார்த்தீங்கன்னா வந்து வழிபடுவாங்களாம். ஸோ அதனால் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ரங்கநாதராக இருக்கார். ஸோ அனைவரும் பார்த்தீங்கன்னா வந்து வந்து தரிசனம் பண்ணணும். ஓகேங்களா? ஃபேமிலியோடு வந்து இந்த கோயிலுக்கு வந்து போகலாம். வருஷத்தில் ஒரு முறை பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாக வந்து விசேஷம் நடக்குது, திருவிழா. ஓகேங்களா? சரி வாங்க அப்படியே தொடர்ந்து போயிட்டே இருக்கலாம். கீழே சன்னதி பார்த்துட்டு அப்படியே மலைக்கு மேலே ஏறி போயிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே ஆஞ்சநேயர் இருக்காங்க, எல்லா மலையிலும் இருப்பாங்க. இங்கே இருக்காங்க பார்த்தீங்களா ஆஞ்சநேயர். நேற்று மழை பெஞ்சிருக்கு, கொஞ்சம் அப்படியே ஈரப்பதமாக இருக்குது ஆஞ்சநேயர். நல்ல வேளை கையில் எது எத்துன்னு வரல, எத்துன்னு வந்தால் பிடுங்கிட்டு இருப்பாருங்க. ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மேலே போயிட்டு இருக்காரு. கோயில் நம்ம கீழே பார்த்தோம் இங்கே. சரி வாங்க அப்படியே போயிட்டே இருக்கலாம். இங்கே மழைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய இதெல்லாம் இருக்குங்க, மரவட்டெல்லாம் கொஞ்சம் பயமாக இருக்குது ஏறி போகிறதுக்கு. ஸோ வழி பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் இருக்குது. ஒரு சிறிய மலைக்கு மேலே அப்படியே போயிட்டே இருக்கலாம். இந்த மலையோட உயரமும் தெரியல, எத்தனை படி இருக்குன்னு தெரியல, மேலே கோயில் வந்து ஓப்பனில் இருக்கான்னு தெரியல. பார்த்துக்கலாம் அப்படியே மேலே போயிட்டு. ஓகேங்களா? பாருங்கள் இவ்வளோ தூரம் நம்ம மேலே ஏறி வந்திருக்கோம். கீழே அங்கே கோயில் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ தூரம் ஏறி வந்துட்டோங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெட்டாக இருக்குது ஏறி போடுறதுக்கு. ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா மேலே போய் உட்காருன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. சரி வாங்க நம்ம அப்படியே தொடர்ந்து ஏறி போகலாம். அங்கங்கே வந்து படிக்கட்டு வந்து பாறையாக இருக்குங்க, பாறை மட்டும் தான் இருக்குது, நடு நடுவில் படிக்கட்டு இருக்குது. கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக ஏறி போனோம், பார்த்துக்கலாம். ஸோ இப்படி ஒரு மலை வந்து இருக்கான்றது வந்து இப்போ தாங்க நாங்கள் வந்து திடீர்னு வந்தோம் பார்த்துட்டு. ஸோ இந்த மலைக்கு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே கொஞ்சம் படிக்கட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாறையாக இருக்குது கொஞ்சம். மழை பெஞ்சதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மெல்லே அந்த வாசனை பார்த்தீங்கன்னா நேச்சுரல், அதோடைய மண் வாசனை பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து படிக்கட்டு தொடங்குது. வாங்க தொடர்ந்து போயிட்டே இருக்கலாம். அற்புதமாக இருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா க்ரீனிஷாக இருக்குது.
மலை கிட்ட வந்துடுச்சா? ஐயோ வழுக்குது. ரெண்டு வாட்டி வழுக்குச்சுங்க, பார்த்து போனோம். கொஞ்சம் கிட்ட வந்த மாதிரி தாங்க இருக்குது. பாருங்களேன், இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் சமதளம் மாதிரி இருக்குது. அவ்வளோதானா தெரியல. பாடி பாருங்களேன், எவ்வளோ பெரிய பாறைன்ட்டு தெரியுதுங்களா? ஆமாங்க, கிட்ட வந்த மாதிரி தான் இருக்குது. சமதளமாக இருக்குது இங்கெல்லாம். பெரிய பெரிய பாறைங்கள். இங்கே ஏதாச்சும் குகைங்க இருக்கான்னு தெரியல வேற. இங்கே பாருங்க, நாமம். இந்த வழியாக வந்தோம் பாருங்க. இங்கே சிட்டி வியூ கீழே. நானும் போயிட்டே இருக்க வழி. ப்ரோ போயிட்டுருக்காரு போல இருக்குதுங்க. மூச்சு வாங்குது. ப்ரோ வந்து போயிட்டாரு. இங்கே கொஞ்சம் தூரத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துருப்போம். பா அந்த இடம் பார்த்தீங்கன்னா சமதளமாக இருந்தது. அதுக்கப்புறம் இங்கேருந்து கொஞ்சம் படி ஏறி போகுதுங்க மேலே. இங்கே பாருங்களேன், இந்த பக்கம் இன்னும் படி ஏந்து மேலே ஏறி போகுது. எதிரில் வந்து ஒரு கோவில் இருக்குங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அங்கே போக போகிறோம். இந்த வீடியோ வந்து முடிஞ்சிட்டு இது ஒரு தனி வீடியோ வரும், ஓகேங்களா? அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வரும், அந்த கோவிலுக்கு அந்த இதுவும் காட்டுறேன் பாருங்கள். இங்கேருந்து கிளியராக தெரியல, காட்டுறேன் உங்களுக்கு, ஓகேங்களா? இங்கே இந்த மரத்துக்கு பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, கிளியராக தெரியுதா தெரியல உங்களுக்கு இந்த கோபுரம். அந்த கோயிலுக்கும் போக போகிறோம். அதோடைய தனி வீடியோ வந்து வரும் நம்ம சேனலில், ஓகேங்களா? சரி வாங்க போகலாம் மேலே. ஸ்டெப்ஸு சின்ன சின்ன பாறைகள் தான் அப்படியே அடுக்கி வச்சுருக்காங்க ஏறி போகிறதுக்கு மேலே. ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டார், முடியலன்ட்டு. என்ன ப்ரோ முடியலையா? இங்கே பாருங்க. ஆ முடியலையா?
முடியல ப்ரோ,
இங்கே பாருங்களேன், ஒரே நிமிஷம் ப்ரோ.
வெயில்.
அங்கங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய மரவட்டை இருக்குது. நம்ம மலைகள்லாம் பார்த்துருப்போம். கொஞ்சம் பயமாகவே இருக்குது கால் வச்சு ஏறி போகிறதுக்கு.
சொல்லுங்க ப்ரோ, என்னாச்சு ப்ரோ?
வாங்க. அடிக்கிற வெயில்ல நடக்க முடியல, ரொம்ப டஃப்பாக இருக்கு.
ஆ அடிக்கிற வெயில்ல
நடக்க முடியல, ரொம்ப டஃப்பாக தான் இருக்குது மலை.
ஆ
ஆனால் கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக தான் இருக்குது. கோயிலை ரீச் பண்ணிடலாம். கோயிலுக்கிட்ட வந்துட்டோம்.
இங்கே ஃபேமிலிலாம் வந்து நம்ம வரலாமா ப்ரோ? ஏறி அது மாதிரி வர முடியுமா?
ஃபேமிலியாக வரலாம், பட் ஆனால் கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாக இருக்குது.
கொஞ்சம் ஆனால் ரிஸ்க்காக இருக்கு.
கொஞ்சம் வயசானவங்களாம் வர முடியாது. நம்ம மாதிரி எங்கே இருக்கிறவங்க. இங்கேருந்து சிட்டியோட அவுட்லுக் பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். வாங்க மேலே வாங்க.
இந்த வளைவில் நம்ம ஏறி வந்திருப்போம் பார்த்தீங்களா? இந்த வளைவு வந்தவொடனே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோயில் வந்து தெரிஞ்சிடுங்க. இங்கேருந்து பாருங்கள், அற்புதமாக இருக்குது. மிகவும் வந்து சிறிய கோவிலுங்க, ரொம்ப பழைய காலத்து கோவில். சரி வாங்க அப்படி நம்ம மேலே போகலாம். ப்ரோ சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் பாருங்கள், இந்த பாறையிலே பார்த்தீங்கன்னா படி மாதிரி ஏறி போகிறதுக்கு வச்சுருக்காங்க. ஏன்னா இந்த பக்கம் வந்து ஏறி போக முடியாது. இந்த குடியாத்தோடைய வியூ இந்த பக்கம் அற்புதமாக இருக்குது. அப்படியே பார்க்கலாம் வாங்க.
ஓகே.
இங்கே வந்து தீபங்க, தீப ஏற்றுற இடம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சிற்பம் இருக்குது. கரெக்டாக வந்து தெரியலங்க, ஆஞ்சநேயர் தான் நினைக்கிறேன். ஆஞ்சநேயரை யாரும் தெரியல கிளியராக. ஆஞ்சநேயர் தாங்க. ரொம்ப அரிய வகை சிற்பங்க இதெல்லாம், பார்த்தாலே தெரியுது. இந்த பக்கம் அப்படியே குடியாத்தோடைய வியூ சுற்றி பார்த்தீங்கன்னா மலை தாங்க, அற்புதமாக இருக்குது. கோவில், கோவிலுடைய கோபுரம். அப்படியே கருவறைக்குள்ளே போகலாம். இங்கே சைன கோலத்தில் பார்த்தீங்கன்னா பெருமாள் வந்து காட்சியளிக்கிறார் பார்த்தீங்களா. இந்த இது பார்த்தீங்கன்னா கருவறையில் ரொம்ப பழைய காலத்து இது மாதிரி இருக்குங்க பார்க்குறதுக்கு. பாறையில் வந்து செதுக்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன், புடைப்பு சிற்பமாக. அற்புதம், அற்புதமாக இருக்கார். ஆஞ்சநேயருடைய சிற்பம் பாருங்களேன், பாறையிலே வந்து சுயம்பாக உருவான மாதிரியே இருக்குது. அதுக்கு மேலே வந்து அவங்க அந்த இதெல்லாம் கொடுத்துருக்காங்க சந்தனத்துலேயே. முகம், கை, கால் இதெல்லாம் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், தெரியுதுங்களா? அற்புதமாக இருக்குது. ஏன்னா இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா ரொம்ப பழைய காலத்து கோயில் மாதிரி தான் இருக்குது. இந்த இதெல்லாம் பாருங்களேன், சரி வாங்க, இங்கேருந்து பார்க்கறதே ரொம்ப அழகாக இருக்குது இந்த வியூ. அப்படியே இந்த கோயிலை சுற்றி வரலாம் மேலே. வாவ், அற்புதம் அற்புதமாக இருக்குது இங்கேருந்து இந்த வியூவை பார்க்கறதுக்கு. சிட்டி வியூ வேறு லெவலில் இருக்குது. நான் கீழே காட்டணும் பார்த்தீங்களா கோவில், அங்கே கோயில் இருக்குது பார்த்தீங்களா. அடுத்தது அந்த கோயிலுக்கு தான் போக போகிறோம். அதோட வீடியோ பார்த்தீங்கன்னா தனி வீடியோவாக வருங்க. ஓகேங்களா, நம்ம சேனலில் அதே பாருங்கள், அடுத்து வரும். இந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் ஒரு மூணு நாள் கழித்து அந்த வீடியோ வரும். அடுத்து அங்கே போக போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே ஒரு சின்ன ஒரு சுனை வந்து இது பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அணை கட்டி அதை தேக்கி வச்சுருக்காங்க தண்ணி. இங்கே பாருங்கள், இந்த பாறை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாக வந்து பொளந்து எடுத்திருக்காங்க. அதுக்கான அந்த ஹோல்ஸ்லாம் வந்து போட்டிருக்காங்க கீழே பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து எடுத்திருக்காங்க பாறை வந்து சென்டராக தெரியுதுங்களா, பாதி எடுத்துகிட்டு இருக்காங்க இந்த இடத்துலேருந்து கேஃப். ஸோ நிறைய பேர் வந்து தரிசனம் பண்ணணுங்க. ஓகேங்களா, ஏறி வர்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. கொஞ்சம் ட்ரை பண்ணி நம்ம மேலே வந்து தரிசனம் பண்ணலாம் எல்லாமே. ஓகேங்களா. ஸோ நிறைய பேர் வரணும் கோயிலுக்கு, அதுதான் என்னுடைய ஆசையும் கூட. ஓகேங்களா. வாவ், இங்கேருந்து பாருங்களேன் இந்த கோயிலோட வியூவு, பின்னாடி மலை, இந்த பக்கம் வந்து மரங்கள், இந்த கோபுரத்தோட அழகு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. இங்கேருந்து பார்க்குறதுக்கு மிக சிறிய கோயிலாக இருந்தாலும் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்படியே இந்த பக்கம் வந்தால் இங்கே ஒரு சுனை இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சுனை மாதிரி இருக்குங்க, இயற்கையாக வந்து உருவாகி இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே அணை மாதிரி போட்டு இது பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து அப்படியே அழகாக இந்த சிட்டியோட வியூ பார்க்கலாம், செம்மையாக இருக்குது. இந்த பாறையிலே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஏதோ ஒன்று இது பண்ணியிருக்காங்க, கட்டமாக இருக்குது பார்த்தீங்களா, என்னன்னு தெரியல. ஒருவேளை தீபம் எதனா ஏற்றிருப்பாங்கன்னு நினைக்கிற, தீபத்துக்காக எதனா வச்சாங்களா என்னன்னு தெரியல. இது ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டேங்க. வீடெல்லாம் பார்த்துருப்பீங்க. மிகவும் சக்தி வாய்ந்த ரங்கநாதர் கோயிலுங்க. ஒரு சிறிய மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. வருஷத்துக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா திருவிழா வந்து நடைபெறுது. மூணாவது வாரம் அனைவரும் வந்து பார்க்க வேண்டிய கோவிலுங்க. ஓகேங்களா? ஓகேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.